மீன ராசிக்காரர்களை இப்போ இந்த நிமிஷம் எடுத்துக்கிட்டா கூட நீங்க பயங்கரமா அன்புக்காக இயங்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கீங்க உங்க வாழ்க்கையில சில நபர்கள் உங்களுக்கு விரோதியாகவும் பல நபர்கள் உங்களுக்கு நண்பர்களாகவும் இருக்கிற மாதிரி இருந்தாங்க ஆனா நாட்கள் கடக்க கடக்க தான் தெரிஞ்சிச்சு சில நபர்கள் தான் உங்களுக்கு நண்பர்களாக இருக்காங்க உறவினர்களாக இருக்காங்க உங்க மேல உண்மையை அன்பு வச்சிருக்காங்க பல நபர்கள் உங்களை ஏமாத்திக்கிட்டு தான் இப்போ இந்த நிமிஷம் எடுக்கும்போது இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான ஏமாற்றங்களை சந்திச்சுட்டாங்க முக்கியமா யார் இவங்க கூட இருப்பாங்கன்னு நினைச்சாங்களோ யார் இவங்க கூட ரொம்ப நெருக்கமா இருப்பாங்கன்னு நினைச்சாங்களோ அவங்கதான் இவங்களை விட்டுட்டு போயிட்டாங்க உண்மையான அன்பு எது பொய்யான அன்பு எதுன்னு தெரியாம ஒவ்வொரு நாளும் குழம்பி போய் இருக்கிறார்கள் இந்த மீனராசிக்காரர்கள் மீனராசினுடைய வாழ்க்கையில இவங்க ஒரு விஷயத்த ஒரு கிட்ட போய் சொல்றாங்க அப்படின்னா அதை யாருமே காது கொடுத்து கேட்கறது கிடையாது இப்போ முந்தியெல்லாம் இவங்க ஒரு விஷயத்த பேசினாலே போதுங்க அப்படியே பக்கத்துல வந்து உட்காந்துக்கிட்டு அருமையா உட்காந்துக்கிட்டு அப்படி என்ன என்ன அப்படின்ற மாதிரி கேட்பாங்க ஆனா இப்போ இருக்கக்கூடிய நிலைமையை பார்க்கும்போது இவர்கள் என்ன பேசினாலும் சரிங்க எவ்வளவு பெரிய விஷயத்த பேசினாலும் சரிங்க அப்படியே காது கேட்காத மாதிரியும் அப்படியே கண்டுக்காத மாதிரியும் போகக்கூடிய நிலைமை தான் ஏற்படுது இவர்களுடைய வாழ்க்கையில இன்னும் நிமிஷம் வரைக்குமே இப்படிப்பட்ட வாழ்க்கையில கஷ்டங்களையும் துன்பங்களையும் சந்திக்காங்க அது மட்டும் இல்லைங்க இவருடைய ஆசை பெரிய ஆசைன்னு தெரியுமாங்க என் மேல ஒரு அன்பையும் பாசத்தையும் யாரும் காமிக்க மாட்டாங்களா ஒரு உண்மையான அன்பு பாசம்லாம் என்னுடைய வாழ்க்கையில எனக்கு கிடைக்காதா இப்ப வரைக்கும் நான் அதை தேடிக்கிட்டே இருக்கிறேன் என்னுடைய தேடுதலுக்கு தீர்வு கிடைக்காதா அப்படின்னு இவருடைய மனசுல ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஆனா இந்த மீனராசிக்காரர்களுக்கு அன்பும் கிடைக்கல பாசமும் கிடைக்கல யார் மேல அன்பு வச்சாங்களோ அந்த அன்பும் நிலைச்சும் நிற்கல அது அப்படியே போயிடுச்சுங்க பாதியில வந்து பாதியிலேயே போயிடுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அப்படித்தாங்க இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இடையில வந்த அன்பு இடையோடையே போயிடுச்சு இன்றைய நிமிஷம் வரைக்குமே இந்த மீனராசிக்காரர்கள் பல நபர்களிடம் ஏமாந்துருக்காங்க சரி மற்ற நபர்கள் தான் நம்மளை ஏமாத்துறாங்க இனி நம்ம யார் மேலே அன்பு வைக்க கூடாது பாசம் வைக்கக்கூடாதுன்னு நினைச்சாலும் இந்த மீனராசிக்காரர்களால் முடியல மாறி மாறி அன்பையும் பாசத்தையும் மற்றவர்கள் மேல வச்சு ஏமாந்துக்கிறாங்க அதுவும் உயிருக்கு உயிரான அன்பு வச்சிருந்தா கூட அவர்களுக்கு இவர்கள் வச்சிருக்கக்கூடிய அன்பு பெருசா தெரியது கிடையாது பல நபர்கள் இந்த மீனராசியிடம் பணம் இருக்கும்போது மட்டும் ஒட்டிப்பாங்க அப்படியே அட்டப்புழு மாதிரி ஆனா பணம் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மீனராசிக்காரர்களை அட்டப்புழு மிதிச்சு கொள்ற மாதிரி மாங்கு மாங்குன்னு மிதிச்சு இவர்களை அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க இவர்களுக்கு ஒண்ணுமே புரியாது ஏன்னா பணம் இருக்கும்போது கூட அப்படி இப்படின்னு இருக்கீங்க பணம் இல்லைன்னு தெரிஞ்சா இப்படியாடா பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி கேள்விகளை கூட எழுப்பாங்க ஆனா அதை யாருமே கண்டுக்க மாட்டாங்க வேலைக்கு போனா அங்க இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் கூட இவர்களை மதிப்பதும் கிடையாது இவர்களுக்கு உதவி செய்வதற்கு முன் வருவது கூட யாருமே கிடையாதுங்க ஒரு ஒரு டாபிக்ல ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கும் ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு ஒர்க்கு ரொம்ப பெரிய ஒர்க்கு ஆனா உதவி செஞ்சா ஈஸியா முடிச்சலாங்கிறது உங்களுக்கு தெரியும் அங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கும் தெரியும் நீங்க உதவின்னு ஒருத்தங்கிட்ட போய் கேட்டாலும் அவர்கள் அப்படியே மூஞ்சி அப்படியே ஒரு மாதிரி சடைச்சிருப்பாங்க நீ செய்ய என்ன எதுக்கு செய்ய சொல்றவோ வேலை தரவோன தேடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரியும் இல்ல ஒரு சில வார்த்தைகளால வினா வார்த்தை உன்னால முடியலன்னா இங்க வேலை விட்டு போயிட்டு உனியவன் இங்க வர சொல்லணும் அப்படின்ற மாதிரியும் திட்டதும் அசிங்கப்படுத்துறதும் கிடக்க தான் செய்யுங்க இந்த மீனராசிக்காரனுக்கு மீனராசியுடைய சொல்லக்கூடிய வார்த்தைகளை கூட இங்க காது கொடுத்து கேட்பதற்கு யாரும் இல்லைங்க நீ சொல்றது நீ உன்னோடையே வச்சுக்கோப்பா என்கிட்ட எல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிதான் ஒவ்வொருத்தருமே இருக்காங்களே தவிர இவர்களுடைய வார்த்தைகளை காது கொடுத்து கேட்பதற்குமே யாருமே இல்லாம போச்சுங்க இன்றைய நாள் வரைக்குமே இவர்கள் இப்படிப்பட்ட ஒரு துன்பத்துல வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க நினைச்சபடி எந்த ஒரு வாழ்க்கையும் அமையல சரி கண்டிப்பா சில தினங்கள் போன வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நான் நிச்சயம் சந்திப்பேன் என்ற நம்பிக்கை இருந்தாலும் மீனராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் மாற்றம் எதுவும் இல்லாமல் நடந்துகிட்டு இருக்கு ஆனா இது நாள் வரைக்கும் துன்பத்தையும் கஷ்டத்தையும் வாழ்க்கையில் அனுபவிச்ச மீனராசினுடைய வாழ்க்கையில இனி சொர்க்க காலங்களும் சொர்க்கத்தை போல ஒரு வாழ்க்கையும் அமைய போகுது இவ்வளவு நாள் எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையாகவும் துன்பமாகவும் இருந்துச்சு நீங்க வருத்தப்பட்டு கண்டிப்பாட்டு அழுதுங்களோ அது அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களை ஏற்படுத்த போகுது நீங்க நம்புவதற்கும் கடினமாக இருக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு சரி மீனராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நன்மை கிடக்கப் போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போகிறாள் என்பதை பற்றி தலை தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய செலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வை இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு மோட்டிவேஷனாக வந்து இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சரி மீன ராசிக்கார நண்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில் முதலாவது அதிர்ஷ்டம் மாற்றம்னு கூட வச்சுக்கோங்க இவள் நாள் வரைக்குமே ஏற்பட்டிருக்காது ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயம் இவர்களுக்கானதாக இருக்க போகுதுங்க முக்கியமா சொல்ல போனா இந்த நிமிஷம் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் கஷ்டத்தையும் துன்பத்தையும் வாழ்க்கையாக வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிப்பட்ட வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றங்கள் என்பது முழுவதுமாக உண்டாகும் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் என்பது உங்களை மட்டும் இல்லங்க உங்க வாழ்க்கையில உங்களை சார்ந்தோர்களையுமே மிகப்பெரிய அளவிலான மாற்றத்துக்குள்ள கொண்டு போக போகுது நீங்களே நம்ப முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் ஏற்படக்கூடிய கால நேரங்களாக தற்போது அமைய இது மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களுக்கான காலங்களாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இதனால் வரைக்குமே பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிகப்பெரிய தோல்வியில சந்திச்சிருக்கீங்க தொழில் ஆரம்பிச்சாலே நஷ்டத்துல போய் முடியுதுன்ற வருத்தம் உங்களுடைய மனசுல இருந்துகிட்டே இருந்துச்சு உங்களுக்குன்னு உதவி செய்ய யாரும் வரமாடிக்காங்களே உங்க மேல அன்பு பாசத்தையும் யாரும் காமிக்க மாட்டாங்களே கோபமும் வெறுப்பும் கூட உங்ககிட்ட இருந்துச்சு ஆனா நிச்சயமா ஒரு நாள் வாழ்க்கை மாறும்ன்ற ஒரு நம்பிக்கையில நீங்க வாழ்ந்தீங்க ஆனால் நாட்கள் கடந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் மட்டும் நீங்கின படம் இல்லை இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வு என்பது கிடைக்கும் மீனராசினுடைய பிள்ளைகள் எப்போதுமே சொல்றாங்க இவங்க எந்த ஒரு விஷயத்த சொல்றாங்களோ அதுக்கு பதிலா வேற என்ன விஷயம் பண்ணா பிரச்சனையாகும் ஆகும் கஷ்டமாகும் அப்படின்றது போல இவர்கள் எதை செய்ய சொல்றாங்களோ அதை செய்யாம அதற்கு மாறாக பல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இன்றைய நாள் வரைக்குமே இந்த மீனராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட துன்பங்களை வாழ்க்கையில வா சகிச்சிக்கிட்டு வாழக்கூடிய நிலைமையில் இருக்காங்க முக்கியமாக பிள்ளைகள் கூட இவர்களுக்கு மரியாதையும் மதிப்பையும் கொடுப்பது கிடையாதுங்க இவருடைய சொந்தக்காரர்களுடைய பிள்ளைகள் உறவினர்கள் யாராவது இவங்களை பார்க்க வராங்க அப்படின்ற போது கூட இவர்களை ரொம்ப ஏளனமாக நடத்துறது ஒரு மாதிரி அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுறதுன்னு பிள்ளைகள் முதற்கொண்டு இவர்களை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க இப்போ வரைக்கும் இவங்க அடுத்தவங்க வீட்டுக்கு போறதுக்கு கூட யோசனைக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க இப்படிப்பட்ட நிலைமையில மீனராசினுடைய வாழ்க்கையில மாற்றம் என்பது ஏற்படும் உங்களுடைய வாழ்க்கையில சொந்தமா வீடு இல்லாம நீங்க பல நபர்களிடம் அவமானப்பட்டிருக்கீங்க அசிங்கப்பட்டிருக்கீங்க மற்ற நபர்களுடைய வாய்களை விழ வேண்டிய நிலைமைக்கு நீங்க தள்ளப்பட்டீங்க ஒரு சொந்த வீடு இல்லைன்றதுக்காக அது மட்டும் இல்லாம வாடகை வீட்டுல இருப்பதால பணம் சேமிப்பு அப்படின்ற ஒரு வருமானம் சேமி வருமானம் உங்கள் வீட்டுல அதிகமா இல்லாம போச்சுங்க நாளுக்கு நாள் வருமானம் இல்லைன்றதுனாலேயே பல நபர்கள் இவர்களை இழிவாக பேசுவது ஒரு சில வார்த்தைகளால கொச்சைப்படுத்துவதில் பல விஷயங்கள வாழ்க்கையில பார்த்து நடக்க கூடாத நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிப்பட்ட துன்பங்கள் சரி அப்படிப்பட்ட மாற்றத்துக்காக நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற போது அதற்கு ஏற்ற மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும் உங்களுக்கு உதவுவதற்குன்னு யாருமே இது நாள் வரைக்குமே முன் வந்திருக்க மாட்டாங்க நீங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க சும்மா கூட இருக்கிற மாதிரி இருப்பாங்க அதுக்கப்புறமா கழட்டி விட்டு தருவாங்க இப்படிப்பட்ட வாழ்க்கையில நீங்க இருந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு உதவின்னு நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடியே சில நபர்கள் உங்களுக்கான உதவிகளை செய்ய முன் வருவாங்க அது மட்டும் இல்லைங்க நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவுகளை பற்றி இதற்கு முன்பு சில நபர்கள் உங்களை பற்றி தப்பா பேசினாலும் தவறான விஷயங்களை வெளியே மற்றவர்களை பேசிக்கிட்டாலும் இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட விஷயங்களில் முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் நீங்கள் எதை பற்றியும் இனி கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இன்றைய நாள் வரைக்குமே திருமணமாகாம வயசு மட்டுமே அதிகரிச்சுக்கிட்டு வந்திருக்கும் இது ஒரு திருமண வாழ்க்கை அமையமடிக்கே அப்படின்ற மாதிரி மனசுலோட நீங்க என்னதான் காயப்பட்டாலும் வருத்தப்பட்டாலும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்குன்னு உதவி செய்வதற்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க திருமணம் செய்து வாழ்வதற்கும் யாருமே உதவியாக முன் வரவே இல்லை இப்போ வரைக்கும் இந்த நிலைமையில வாழக்கூடிய இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இனி திருமண வாழ்க்கை என்பது எளிமையாக அமையும் முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையாக கருதப்பட்ட விஷயங்கள்ல தீர்வுகள் கிடைத்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேற்றத்திற்கான வழியை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க அது மட்டும் இல்லைங்க காலங்காலமா நீங்க ஒரு சில விஷயங்கள் செய்யும் போது யாராவது ஒருத்தங்க உங்களை குறை சொல்றதுல குறியா இருந்துகிட்டே இருந்திருப்பாங்க நீங்க நல்லதே பண்ணாலும் அதுல என்ன கெட்டது இருக்குன்னு கண்டுபிடிச்சு உங்களை பத்தி எல்லாருக்கிட்டையுமே தப்பு தப்பா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க நீங்க மற்றவர்கள் தவறுகளை திருத்த நினைச்சா கூட மற்றவர்கள் முன்பு உங்களை தான் அவமானப்படுத்துவது அசிங்கப்படுத்துவதுன்னு நடந்திருக்கும் இப்ப வரைக்குமே இப்படிப்பட்ட துன்பங்களையும் துயரங்களையும் சந்திச்சிருக்கக்கூடிய கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் சின்ன சின்ன விஷயங்கள்லையுமே மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்க ஏற்படுத்திக்க முடியும் இப்ப வரைக்கும் மீனராசிக்காரர்கள் ஆசைப்பட்ட ஒரு இருக்குல்ல அப்படிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கானதாக காத்துக்கிட்டு இருக்கு இனி நீங்க எதை பத்தியுமே யோசிச்சு உங்களை மனசை மனசுல உள்ள நீங்களே வேதனை பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை நிதானமா இருங்க பொறுமையா இருங்க ஒரு சில விஷயங்களை கையாளும் போது செய்யலாமா வேணாமான்றத ஒரு முறைக்கு இருமுறை யோசிப்பேன் ஏன்னா மத்தவங்க ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க அதை உடனே இவனே செய்யறான் நம்மளால முடியாதா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு தன்னம்பிக்கை நீங்க